நான் என்ன வாசிக்கிறேன் நீ என்ன வாசிக்கிற சரியா வாசிக்கிற நீ சொந்தமா வாசிக்காத நான் என்ன கேட்டுட்டு அதுக்கு மாதிரி வாசிக்கிறேன் என்ன வாசிக்கிற இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு இத ஒழுங்கா வாசிக்கலன்னா ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க ஒக வாசிடா ஏன் பறவை குத்துருங்க வாசிக்கிற சரியில்ல வயிற்று தாண்டா குத்துவே? என்ன வாசிக்கிற பாடுவா யாரு பாயே நம்ம கசாப் கடை பாயே.. வாங்க என்ன புதுசா தேடி வந்திருக்கீங்க என்ன விஷயம் காலையில பதினோரு மணிக்கு எல்லாம் வித்து போகுது அதுக்கு அப்புறம் வேலை கிடையாது சரி சும்மா தானே இருக்கும் உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாமு உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க நானா இங்க வரல நம்ம தம்பி சொல்லிதான் உங்க தேடி வந்திருக்கேங்கறேன் ஓஹோ அதாவது பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க நீங்க சும்மா கத்தர வேண்டாம் மாச மாசம் கொடுத்துவ நீ பணம் கொடுக்கலாம் பாய் சரியா கொடுத்துருங்க கொஞ்சம் நீ சங்கீதத்தை கருவாட்டுக்க வைத்துடா பாய் சங்கீத உங்களுக்கு முன்னர் பண்டா ஓரளவுக்கு இருக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் அறுத்து டேய் இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவாறு இருக்கு நீ தாளத்தட்டி கிடைக்கிறாத பாடு பாயே பாலிருக்கி பழமிருக்கி பசி ஏ பாலிருக்கி

எங்க பாடு நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போல வந்தியா அந்த கத்தியை கொஞ்சம் கொடுக்கறியா இந்த கத்தியெல்லாம் பாட்டு வராது அப்ப சரி கத்தியில பாட்டு வராது கத்தியோட பாடு நின்னு நின்னு கரிச்சி மண்டையா இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன் சொன்னடா இல்ல அப்புறம் கூட்டிகிட்டு வந்த ஆடு வெட்டுறேன் மாடு வெட்டுறவன் கோழி வெட்டவனுக்கு எல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குறேன் இடமாறா இது இவனுக்கு எல்லாம் சங்கீதம் வருமாடா அவன் பாண்டது நீ கேட்டியா நின்னு கோரி பரணம்

நம்ம போய் அங்க வாச்சி கொடுத்தோம்னா அவரும் கறியை விட்ட மாதிரியா இருக்கும் நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும் நான் வரமாட்டடா நான் ஒரு சங்கிலி விட்டவா கறி கடிக்கெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டேன் அ அ நம்ம பணம் வாங்கி இருக்கோம் சொல்லி கொடுக்கல அவர் அறுவளோடு இங்க வந்துருவாரு எவ்வளவு வாங்கி இருக்க 500 என்ன ரேஞ்சில பாடنا வா இது இந்த வாலை ஐநூறு ரூபாய் கை கடிக்காரங்கட்ட கொண்டு போய் அடைச்சிட்டியா புரியுதுல வாங்க ஆ ஆ

கொடுக்காபி சஞ்சய் ஜோசப் ஐயா பாருங்கடா பஸ் வர போதே ரேடியா இருங்க ஆசீர்வாதம் பண்ண குருவை வாங்க வாங்க என்ன குருவே ரெண்டு பேருக்கு சேர்ந்து ஆசிர்வாதம் பண்றீயா குருவே

நிலவாய் ரெடி <fixing Uma> <wiele> <annuity>

ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நம்ம அரசாங்கம் நிலம் கொடுக்குதுங்க ரொம்ப சந்தோஷங்க ஆனா உலகத்திலேயே எந்த அரசாங்கமும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாம் நிலம் கொடுக்கறது இல்லைங்க ஐயா ஒரு சின்ன விண்ணப்பம் ஜெயிலுக்கு போனவங்களுக்கு நிலம் கொடுக்குறீங்களே அத நஞ்சை எங்கள்ட்ட கொடுத்துருங்க அத நாங்க ரெண்டு பேரும் சமமா பங்கு போட்டுக்கிறோம் ஆமா இந்த நிலம் எல்லாம் கொடுக்குறீங்களே அது வந்து நஞ்சையா குஞ்சையா ஆத்து பாசனமா ஏரி பாசனமா ஏரி பாசனமா இருந்தா குழா வைக்கணுமே

பாட்டு கச்சேரின்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா டேய் மேடையில கச்சேரி வாச்சாலும் தெருவில் கச்சேரி வாச்சாலும் கேட்கிற ஜனங்கள்லாம் ஒண்ணுதான் ஜனங்க கிட்ட மட்டும் நீ தப்பு பண்ணுன உன்னை மேடை விட்டு கீழே இறக்கி நடு ரோட்ல உட்கார வச்சிருவாங்க அது சும்மா உட்கார வைக்க மாட்டாங்க ஆளுக்கு ஒரு அப்போ அப்போயே உட்கார வைப்பாங்க வர வர மியூசிக் டயட்டுன்னா அவ்வளவு கேவலமா போச்சு ஆ உன்ன ஆளுக்கு ஒரு வாங்கி வச்சுக்கிட்டு நான்தான் மியூசிக் டயிட்டிருட்ட நான்தான் மியூசிக் டயாடுறாங்க சரி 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 பாசிடா நாய் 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 பாசி

முதல்ல அது பிடிக்கும் அப்புறம் நாங்க பிடிப்போம் என்னடா சாணியில வெரைட்டி தட்டு மாதிரி சப்பு சப்புன்னு தட்டுற ஒரு தமிழ் சினிமாவில ஒரு போலீஸ் நாய் ஓடி வந்து திருடனை பிடிக்க போகுது அப்ப எப்படி வாசிப்ப ஒரு பரபரப்பு வேண்டாம் ஒரு துருதுருப்பு வேண்டாம் இப்போ பாருங்க நாய் கரெக்டா தான் மோப்ப புடிச்சு வந்திருக்கு ஓஹோ டேய் நாய் வர்ற மாதிரி ஒரு அடுத்த சிச்சுவேஷன் சொல்லுங்க வாங்க அங்க சொல்றோம் வாசிக்க கூடாது எங்க வருவோம் நாங்க தான் வாசிப்போம் அது தப்பு நாங்க தான் வாசிப்போம் அது அப்படியா முதல்ல கையை மாட்டீங்க

எனக்கு ஒரு ஐஸ் கொடுப்பா கற்பகம் பள்ளிக்கூடத்துக்கு போனமா பாடத்தை படிச்சமா வீட்டுக்கு வந்து சேர்ந்த மாதிரி இருக்கணும் உனக்கு அண்ணன் நான் இருக்கேன் எவ்வளவு வேணாலும் படி ஆனா ஒண்ணு படிக்கிற பொண்ணுங்க பார்வை புக்கு மேலயும் பூமி மேலதான் இருக்கணும் நம்ம கச்சேரிக்கு போய் எவ்வளவு நாளும் தெரியுமா அண்ணே பொறுத்தா பூமியே ஆழ்வார் அண்ணன்

சத்ய சோதனை புஸ்தகம் எடத்துல போறாரு நீயே ஒரு சொரி நாயும் ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திக்கிற நாயி நீ புத்தகம் எல்லாம் போறியா பாடாந்து பக்கம் ஏடையா இவர் தாங்க முடியல எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு இவர் வேற ரூம் மாத்துங்க என்னது ரூம் மாத்தணுமா ஏன்டா இதனா லாட்ஜா அடிக்கடி ரூம் மாத்துறதுக்கு அவருகிட்ட சொல்லி அவரே ரூம் பாயா டேய் பாடாந்து பக்கம் வீட்டுல பொண்டாடி தொல்ல இங்க வந்தா உங்க தொல்ல

அந்த ஊசி போற போண்டாவை தின்னு அந்த நாய் பண்ணி மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்குது நான் மட்டும் சாப்பிட்டேன் என்னங்க சாப்பிடலாம் எத சொன்ன ஐயோ நீ போலீஸ் ஒளியா பாரு அந்த பெருசாய் சுடு குடுதண்ணி புடிச்சு ஊட்டியா அப்ப நான் வரட்டுமா தம்பி வாங்க ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி ஏங்க உங்களை அன்னைக்கு ஜெயில இருந்து விடுவிச்சேன் இல்லையா அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்கய்யா ஐயா அதுக்கு நீங்க ஏன் வரத்தப்படுறீங்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா எதுக்குங்க என் சொந்த ஊரு அந்த தண்ணி இல்லாத காடை தான் போங்கல இங்க பாருங்க உன் தலைய பாக்கும்போதே போதே நினைச்சேன் உங்க ஊர் தண்ணி இல்லாத காடா தான் இருக்கும்னு சும்மா விளையாடாதீங்க தம்பி இவ்வளவு பெரிய மைதானம் பார்த்ததுக்கு அப்புறமா நான் எப்படி விளையாடாம இருக்க முடியும் தம்பி ஒரு பந்தடி வீசி பாத்துறேன் சரி வரேன் தம்பி தம்பி ஒரே ஒரு நிமிஷம் சார் கேட்டு சார் கூப்பிட்டீங்களா ஒண்ணுமில்ல என்னத்தான் உங்க புண்ணியத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்க அடுத்து வர்றவங்கள கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல விட்டு வைங்க நான் பாத்துக்கறேன் பெரிய வரேன் தம்பி ஆமா நீங்க போங்க இவர் பெரிய ஜில்லா கரெக்டர் இவர் பாத்துக்குவாரு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன டே பண்ணி பேச்சுக்குன்னா எதை வேணாலும் பேசுறதா ஏன் தம்பி இல்ல அவர் என்ன ஊமையா என்ன எடுக்க எடுத்தாலும் முந்திரி கூட்டம் மாதிரி முந்திடுற ஏன் எனக்கு வாய் இல்லையே இந்த பாரு வாயிலையே ஊத்திடுவா எனக்கு இல்ல ஏண்டா வேலை இல்லைன்னத்துக்காக முதலாளிகள் கூட பாக்காம கன்னத்துல அறஞ்சே அன்னைக்கு விட்டுட்டேன்னு பாத்தியா இவன்கிட்ட விட சார்

மழை தலைவர் வந்தா உள்ள போட்டுருவீங்க இந்த ஜனநாயக நாட்டுல எங்களை சுதந்திரமா வாழ விட மாட்டீங்களா ஐயா ஏயா கள்ளச்சாராயம் காய்ச்சறவ கலப்பட செய்யறவனை எல்லாம் வெளியே விட்டுட்டு எங்களையா ஏன் உள்ள முடிச்சு வைக்கிறீங்க எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம் சார் சார் இவங்க இப்படித்தான்டா ஸ்டேஷன் கோவா பேசிக்கலாம் ஸ்டேஷன் கோவா பேசிக்கலாம் அங்க போனா நம்மளையும் பேச விடுறது இல்ல இவங்களும் வாயால பேசுறது இல்ல ஆருக்கு ஒரு கம்பு எடுத்து விளையாண்டு விளையாண்டு விளையாண்டுறாங்கடா ஐயா ஏன் மேல எந்த தப்பும் இல்ல நான் எவ்வளவோ சொன்னேன் இவர் கேட்க மாட்டேன் டர்க்கை பாயிடுச்சு

அப்போ ரெண்டாவது இடம் அப்புனாலும் அதே தண்டனதானா கோமா கேட்ச் என்ன பிஸ்கெட் பிடிக்குது இப்ப பிஸ்கெட்ட நாய் மாதிரி தான் ஆ அப்படியே

i mm -hmm. mm -hmm.